வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணீங்கனாலே என்னோட சேனல் நல்ல விதமாக பெருகிடும். இதை பார்க்குறீங்களே, எங்கள் கிராமத்தில் சமீபத்தில் நடந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள், மனு வாங்கும் நாள். திடீர்னு கலெக்டர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த டாக்டர்கிட்டலாம் போய் நர்ஸுக்கிட்டலாம் போய் என்ன மாத்திரை, என்ன டேப்லெட்டு, எந்தெந்த வைத்தியம் பண்ணுறீங்க, என்னென்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது கேட்கவும் அவங்கெல்லாம் அப்படியே அலறிட்டாங்க. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் சிலருக்கு சில நேரங்களில் ஒரு நேர்மையான அதிகாரிகள் கிடைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் கிராமத்தை தேடி வந்து கிராமத்தில் உள்ள ஆஸ்பத்திரி எப்படி மக்களுக்கு சேவை செய்கிறாங்கங்கிறத வந்து பார்த்துருக்குறாங்க. இது வந்து திடீர் வரவு, அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல. இந்த விவோ நிற்கிறாரு, எனது நண்பர்கள்லாம் நிற்கிறாங்க. இதையெல்லாம் நான் வீடியோ போட்டால் கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து இன்னைக்கு கலெக்டர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்கள், எங்களோட கிளர்க்கு பாலு அவர்கள் தான் வந்து மிகவும் கஷ்டப்பட்டு இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணினாரு. ஆனால் மேடையில் அவரோட பேரை வந்து யாருமே சொல்லவே இல்லை. ஆனால் மற்ற எல்லா பேர்களையும் சொன்னாங்க, நன்றி சொன்னாங்க, வாழ்த்து சொன்னாங்க. அந்த மேடையில் வந்து எங்களோட பாலு அவர்கள் கிளர்க்கோட பேரை சொல்லியிருந்தா மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்படி தாங்க சில நேரங்களில் சில நிகழ்வுகள் நடக்கும். அதுக்கு முன்னின்று செஞ்சு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைப்பாங்க. அவங்களோட பேரை சொல்றதுக்கு எந்த அதிகாரிகளுக்கும் தெரியாது. இருந்தாலும் இந்த கலெக்டர் அவர்கள் இன்னைக்கு கொடுத்த மனுக்களை அற்புதமா நிறைவேற்றி தரேன் அப்படின்னு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டு சந்தோஷப்படுறதுக்கு முதல் ஆளா நான் இருப்பேன். எனக்கும் பல கஷ்டங்கள் பல துன்பங்கள் இருக்கு. கலெக்டர் அவர்கள்ட்ட பல முறை மனு கொடுத்துருக்கேன். அதையெல்லாம் மீறி இப்ப கொடுத்த மனு கண்டிப்பா நிறைவேறுங்கிற நம்பிக்கை இருக்கு. இறைவன் தான் அதுக்கு வந்து நல்வழி காட்டணும். இதை பார்க்குறீங்களா, அந்த டாக்டர்ஸ் எல்லா நோய்களுக்கும் மாத்திரைகள் வச்சிருக்காங்க. எந்த நோய்க்குமே மாத்திரை இல்லைன்னு இல்லை. இது வந்து இல்லம் தேடி மாத்திரைகள் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த அரசு சரியான முறையில தான் செயல்படுது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரதான் செய்யுது. அந்த பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கு யாரால முடியுமோ அவங்க முன்னின்று செய்தாங்கன்னா மிகவும் நல்லா இருக்கும். தயவு செய்து நண்பர்களே, இந்த மாதிரி காணொலிகளை ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அதுல வந்து காசு பணமெல்லாம் ஒன்றும் செலவாகாது. அதாவது நான் போடுற வீடியோக்கள் முன்னாடிலாம் கண்டதும் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ ஓரளவுக்கு தெளிவான வீடியோக்கள் தான் போடுறேன். நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். தயவு செய்து G M B Mayavaram Vasanai YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தா.